யார் செருப்பு வேணும் காட்டுங்களா?
<laughs> மீராக்குண்ணா
மீரா காட்டா செருப்பு.
எது சிரிக்கிற? அட ஏன் போட்டு
அக்கா அக்கா இதே செருப்பு தான்க்கா அங்கே நான் சொன்னது மாட்டி இருந்துச்சு.
பேயோ உன்னை தே மீரா, உன்னை பார்த்தேனே அது பிடிச்சி போச்சு, அதனால தான் உன் பின்னாடி ஏ இங்கே ரெண்டு இருக்குது.
அங்கே ஒரு செருப்பு, இங்கே ஒரு செருப்பு. அப்போ ஏதோ ஒரு
இப்போ மர்டர் ரம்யான்னு பேர் போட்டு போஸ்டர், போலீஸ் போஸ்டர் எடுத்து ஒவ்வொரு தென்னை மரத்தில் அடிச்சிருவாங்க. ஒரு கோடி ரூபா தாங்க, ஒரு கோடி ரூபா தாங்க.
பிடிச்சி கொடுத்தாவா?
ஆமாம்,
நான் யோசிச்சுக்கலாம், சந்தோஷமா இருக்கும்.
யூஸ்வரியில் மண்டையில் அடிச்சு கூட்டிகிட்டு போயிடுவா. துளியும் பார்க்க தான் துளியுன்னு இருப்பா. அவ சிரிக்கிறது பார்த்தாவே எல்லாம் வாமிட் வந்து வாமிட்டு அவள் சிரிக்கிறது பார்த்தாவே எல்லாரும்.
கில்லர் கில்லர் கில்லரு.
அண்ணா சதீஷண்ணா, சதீஷண்ணா,
ஆ என்ன
ஏ அந்த வயலில் வேணால் போட்டு பார்க்கலாங்கண்ணா. சதீஷண்ணா, அதான் அந்த வயலில் தண்ணி இருக்குது பாருங்க பின்னாடி, அதில் மீன் இருக்கிற மாதிரி தெரியுது. இதோ அந்த அதில் மீன் இருக்கிற மாதிரி இருக்குதுண்ணா. குட்டி, ஆ அந்த குட்டி மீன்லாம் இருக்குது எல்லாமே.
கிணத்துல கட்டி போட்டுருவாங்க.
அவ்வளோதான். இதில் இல்லையாட்ட போலிங்கண்ணா, அந்த ஒரு மீன் தான் இருந்திருக்கு, ஓடிடுச்சு. ஆ இருக்கு இருக்கு, பிடிச்சாச்சு ஒன்று. போச்சா? இருக்குது, போயிடுச்சு.
வீடியோ எடுத்துட்டியா?
ஆ
அங்க இருக்கு. என்னங்கண்ணா?
ஒன்று மாட்டிச்சு போயிடுச்சு. அட அந்த இடத்துல திரும்பி பாருங்க மாட்டியிருக்கான்னு.
வந்துரு வந்து மீன் இருக்குது பார்த்துட்டேன். உள்ள நல்லா வளர்த்துட்டேன். ம் அங்கே மீன் டேய் கல்லை போடாதீங்கடா, பயந்துக்கும் மீன்.